ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். காலையில் ஆறு மணி கிளம்பி சிக்ஸ் தேர்ட்டி சூரிய உதயம். சூரிய உதயம் பாருங்கள் எவ்வளோ. இது வந்து விருகம்பாக்கம், சென்னை விருகம்பாக்கம், சென்னை விருகம்பாக்கம். சூரிய கதிர்கள் காலையில் ஷூட்டிங் பிளேஸ் ஒன்று ஒன்றும் அபவ் ஃபார்ட்டி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். So this is for Mettukuppam, Mettukuppam interior. இங்கெல்லாம் ஒன்றும் வீடுகள் வந்து இன்னும் பிளான்டு சிட்டி ஆகலை. இதெல்லாம் ஆகணும்னா பாம்பே மாதிரி ரீமேக்கிங் ஆகணும்னா நீங்கள் பிளான்டு சிட்டியை பாருங்கள். ரீமேக்கிங் பாம்பேயில் லோயர் பரேல்னு ஒரு இடம் இருந்துச்சு. ஸோ லோயர் பரேலில் வந்து நான் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஜோப்டா ஜோப்டா குடிசைகள் வாங்குவோம் ஒரு காலத்தில். அந்த குடிசைகள் வாங்கும்போது அது வந்து இன்றைக்கி அந்த குடிசை வந்து மோர் தென் ஒன் குரோர் இருக்கும். பண வேல்யூ ஏறிக்கிட்டே போகுது. அதே மாதிரி சினிமாவில் சாதிப்பது எப்படி, ஜெயிப்பது எப்படி, அதை பற்றி சொல்லும்போது சென்னை சிட்டியோட இன்டீரியர், சென்னை வராதவங்களாம் அதை பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. நாலு பக்கமும் சுற்றி சுற்றி பார்த்துக்கலாம். எப்படி ரோடு இருக்குது, எப்படி மக்கள் இருக்காங்க, எப்படி வீடுகள் இருக்குது, எப்படி வாழ்கிறாங்கன்னு சிங்கார சென்னையை சூப்பராக பார்த்துக்கலாம். அப்படியே காமிப்பா மக்கள் எப்படி இருக்காங்க, பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ தான் மெட்ரோ திட்டங்கள் போடுறாங்க. இதுதான் சென்னை குடிசை வீடு. அப்படியே காமிப்பா குடிசை வீடு, அருமையான குடிசை வீடு. சென்னை நகரத்தில் இந்த குடிசை வீடை காமி. அது மாதிரி கோயில், இந்த ரோடுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கோயில் கோயில் எடுக்கணும் அழகாக. இந்த கோயிலே மறைஞ்சு போச்சு, பின்னாடி இருக்குது. அருமையான கோயில் எஸ்ஆர்பி கார்டன். இடையில தான் பிளான்டு அனு ரெட்டி ரியாலிட்டி எஸ்ஆர் மாட்டு வண்டி போகுது பாருங்க. ரெட்டி ரியாலிட்டி எஸ் மாட்டு வண்டி. ஸோ இதெல்லாம் ஏன் உங்களுக்கு படம் பிடிச்சி காமிக்கிறோம்னா, இந்த பக்கம் கோயில்கள் அழகான ஒரு கரு அவர் ஒரு ஃபைட் மாஸ்டர் இருக்கார், கனல் கண்ணன் கோயில், அருமையான கோயில், சுடலை மாடசாமி கோயில். முழு உருவமும் பாருங்க அப்படியே. ஆஹா, பியூட்டிஃபுல் கோயில்.
ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சினிமாங்கிறது it's globally job. Posters எல்லாம் காமிக்கலாம், அது அழகாக இருக்கும் வீட்டுக்குள்ள அம்பேத்கர் போஸ்டர்ஸு. இனிமேல் இனிமேல் வர்றது காமி போஸ்டர்ஸ், தலைவர்கள் போஸ்டர்ஸ்லாம் காமிக்கலாம் நம்ம வீடியோவில். ஸோ இப்போ போகலாமா? மெயின் போஸ்டர்ஸு, அரசியல்வாதி போஸ்டர்ஸு, வில்லேஜ் குடிசைகள், மாதிரி பியூட்டிஃபுல்லாக குடிசை. ஸோ சென்னையில் பற்றி சொல்லிட்டு வந்தோம். இதுக்கு இடையில ப்ளே கிரவுண்ட் மக்கள் விளையாடுற காமிச்சிருக்கோம். போயிடுச்சு போயிடுச்சு. அங்கே முன்னாடி பார்த்துக்கலாம். நம்ம பேசுறது இந்த பனை மரங்கள், அழகாக அழகான பனை மரங்கள் இருக்கு பாருங்க. இன்னும் சிட்டியில் அழகான பனை மரங்கள் பாருங்க. வீட்டுக்கு பின்னாடி எவ்வளோ அழகாக, இது தெரியக்கூடாது. பனை மரங்கள், ஆஹா, பனை க பனங்கல் குடித்தா சூப்பராக இருக்கும். பனங்கல் பட்டு என்ன பண்ணுறது, தமிழ்நாட்டில் மட்டும்தான், ஆந்திராவில் கிடைக்கும், கேரளாவில் கிடைக்கும், கர்நாடகாவில் கிடைக்கும், எல்லா ஊர்லேயும் கல் கிடைக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் கிடைக்காது. ஸோ ஏதோ டாபிக் மாறுது. சினிமாவில் ஜெயிக்கிறது எப்படி, அதான் டாபிக் இன்னைக்கு. சினிமா ஜெயிக்கணும்னா நீங்கள் இது வந்து ஒரு க குளோபலி வேக்கன்ட், குளோபலி வேக்கன் குளோபலி வேக்கன்னா என்ன? உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் எயிட்டி பர்சன்ட் ஃபேமிலி இன்றைக்கி ஃபாதர் தான் ஒரு குடும்பத்தோட தலைவர். எயிட்டி பர்சன்ட், டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இண்டிபெண்ட், அப்பா இல்லாமல் அவங்க வந்து கஷ்டப்பட்டு வர்ற ஃபேமிலியாக இருக்கும். இப்படி எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சினிமாவில் வாய்ப்பு கேட்டால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது தப்பு, முற்றிலும் தவறு. சென்னை வந்து செட்டில் ஆகிட்டிங்கன்னா ஒரு ஜாப்பை பார்ட் டைம் ஃபஸ்ட்டு வேலை பார்த்து, ஜாப் பார்த்துட்டு ரெண்டல் இந்த வீடு உங்களுக்கு சீரியல் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். எடுத்தோடனே சீரியல் போயிடுங்க. வந்தோடனே பார்ட் டைம் ஜாப் பார்த்துங்க. பார்ட் டைம் ஜாப் என்ன இருக்குது? ஸ்விக்கி சொமாட்டோ இருக்குது, நெட்ஒர்க் இண்டஸ்ட்ரி இருக்குது, இன்சூரன்ஸ். சொகுசு வர ஸ்விக்கி சொமாட்டோ ரொம்ப டஃப்பு.
ஸ்விக்கி சொமேட்டோ ரொம்ப டஃப்பு. ஏன்னா உழைப்பு அதிகம், உடம்பால் உழைக்கிறத விட மூளையால் உழைக்கணும். இதே இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய வருமானம். கரெக்டாக பிளான் பண்ணி அப்புறம் பண்ணால் மாதம் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்ச ரூபா மிச்சமாகும். மக்கள் அவங்கவுங்க டிசிஷன். ஸ்விக்கி சொமேட்டோவே நான் ஓட்டுவேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அது உடம்புக்கு வலி வரும், ஓட்டிட்டு ஜெயிக்கலாம் சினிமாவில். இல்லை ஹோட்டலில் வேலை செய்வேன் அப்படின்னா, ஹோட்டல்லாம் வட இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. கார்பெண்டர் வட இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்ம மக்கள் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒர்க் பண்ண மாட்டாங்க. என்ன வெளியூர் போனால் தான் அது மாதிரி பண்ண முடியும். சேவிங்ஸ், இந்த ஃபோட்டோ இங்கே எடு. சேவிங்ஸ். ஸோ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சினிமாங்கிறது ஒரு பெரிய லெவலில் உடைய கொடுக்கும். எக்ஸாம்பிள் வேர்ல்டு வைட் ஸ்டார்லாம் பாருங்கள். ஓகே, சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்தாச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டு. அடுத்து ஷூட்டிங் முடிச்சுட்டு பேசுகிறேன். Thank you, bye.